ஆபத்தான சூழ்நிலையில் இவர் செஞ்ச விஷயம் இருக்கே, உண்மையிலே பாராட்டுக்குரியதுங்க. சவுதி அரேபியாவில் ஒரு மனுஷர் தன்னுடைய உயிரை பணையம் வச்சு பல பேரோட உயிரை காப்பாற்றின சம்பவம் தான் நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெட்ரோல் பல்கில் லோடு ஏற்றின லாரி, அந்த லாரியில் வந்து பெட்ரோல் ஃபில் பண்ணுறதுக்காக வந்திருக்கு. திடீர்னு பார்த்தா லாரி மேலே எதிர்பாராத விதமாக வந்து தீ பிடிச்சிருச்சு. அந்த லாரி மட்டும் இந்த தீ பெருசாகி அந்த பெட்ரோல் பல்கே வந்து வெடிச்சிருந்துச்சுன்னு வைங்க, நினச்சி பாருங்கள், பெரிய ஒரு விபத்து நடந்திருக்கும். நிறைய வந்து மக்கள் வந்து இறந்துருப்பாங்க. ஆனால் அங்கேருந்த பகத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரபி இளைஞர் வந்து கொஞ்சம் கூட அந்த சுச்சுவேஷனில் இருக்கிற ஆபத்தை பற்றி யோசிக்காமல் அவர் செஞ்ச செயல் இருக்கே, பாராட்டுக்குரியதுங்க. அவர் பெட்ரோல் பல்க்னு பக்கத்தில் கடையில் கடை வச்சுருக்காரு. அவர் கடையிலேருந்து பார்க்கும்போது லாரி வந்து தீ பிடிக்கிறத பார்த்துருக்காரு. ஆனால் யாருமே லாரி பக்கத்தில் கூட செல்றதுக்கு உள்ள, ஏன் டிரைவரே வந்து லாரியை விட்டு ஓடிட்டார். அந்த சூழ்நிலையில் அவர் அந்த லாரியில் ஏறி, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி தீ பிடிச்சிருக்குன்னு. அவர் என்ன செஞ்சார், லாரியை ஸ்டார்ட் பண்ணி பெட்ரோல் பல்க்லேருந்து கொஞ்சம் தூரமாக பாதுகாப்பான இடத்துக்கு வந்து கொண்டு போய் இந்த பெரிய ஆபத்து வந்து தடுத்து நூற்றுக்கணக்கான மக்களோட உயிரை காப்பாற்றிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இவருடைய இந்த வீர செயல் இருக்குது பார்த்தீங்களா, உண்மையிலே பாராட்டுக்குரியதுங்க. ஆனால் இந்த செயல் செய்யும்போது அவருடைய முகத்தில், தலையில், கையில் கொஞ்சம் சில இடங்களில் வந்து தீக்காயம் ஏற்பட்டிருக்கு. உடனே அவரை ஹாஸ்பிட்டலில் வந்து கூட்டு போயிருக்காங்க. இப் இந்த சம்பவம் வந்து பார்த்திங்கன்னா சவுதியில் வைரலாகி இவரை வீரநாயகன் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் போட்டிட்டு இருக்காங்க. தன்னுடைய உயிரை வந்து ஆபத்தில் இட்டு மற்ற மக்களுடைய காப்பாற்றின இந்த துணிச்சலான சம்பவம் இருக்கும் பார்த்தீங்களா, அது பாராட்டுக்குரியது தாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள்.